ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Lakshisblog. இந்த வீடியோவில் நம்ம பேங்கிள்ஸ் எப்படி மேக் பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கான பொருள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். Exam pad, glue, thread, then bangle, இது மட்டும் போதும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஸ்டோன்ஸும் வச்சுக்கலாம். ஒரு த்ரெட் எடுத்து எக்ஸாம் பேடில் twenty to twenty five times வந்து அதை நம்ம சுற்றிக்க போகிறோம். இப்படி நான் காட்டுறேன்ல, அந்த மாதிரி நல்லா வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் வந்து நல்லா சுற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிசரை யூஸ் பண்ணி நடு உள்ள பகுதியை வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்படி நான் பண்ணுற மாதிரி சைஸ் எடுத்து விட்டு நெக்ஸ்ட்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண இந்த கார்னரில் வந்து க்ளூ போட்டு ஃபில் பண்ணி அதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பேங்கிள் ஒன்று எடுத்துகிட்டு அதில் ஒரு சைடு மட்டும் கொஞ்சமாக க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம த்ரெட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை அந்த க்ளூ போட்ட கார்னர் எடுத்து இந்த க்ளூ மேலே ஸ்டிக் பண்ணிடணும். ஸ்டிக் பண்ணிவிட்டு அதை ஒரு ஃபைவ் செகண்ட் வந்து அப்படியே பிடிச்சி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் அழுத்தி ஹோல்ட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா அது வந்து ஸ்டிக் ஆகிடும். அந்த பிளேஸில் வந்து நல்லா ஒட்டிக்கும். இப்போ வந்து நீங்கள் அதை உள்ளே கூடி சுற்ற ஆரம்பிக்கலாம். நான் வீடியோவில் பண்ணுற மாதிரியே ட்ரை பண்ணுங்கள். ஒரு பக்கம் சுற்றிட்டு உள்ளே வர பிளேஸை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணும். நல்லா கேப் எதுவுமே வராத மாதிரி பார்த்து பார்த்து அதை ஃபுல்லாக சுற்றி எடுத்துருங்க. சுற்றி முடிச்சுட்டு எக்ஸஸாக இருக்க த்ரெட்டெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அந்த த்ரெட்டு கீழே ஒரு க்ளூ போட்டு அதையும் நல்லா ஸ்டிக் பண்ணி ஒட்டி விட்டுருங்க. உங்களுக்கு என்னென்ன கலர் வேணுமோ அந்தந்த கலர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பிங்க் அண்ட் சிமெண்ட் கலர் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பிங்க் கலர் பேங்கிளுக்கு யூஸ் பண்ண மாதிரியே இதையும் நம்ம டுவெண்ட்டி டு தேர்ட்டி டைம்ஸ் வந்து நல்லா சுற்றி எடுத்துக்கணும். சேம் நான் அதில் சொன்ன அப்படியே அதே ப்ராசஸ் தான்.
நீங்கள் சிம்பிளாக போடணும் அப்படின்னா நீங்கள் இதை வந்து ஒர்க் எதுவுமே பண்ணாமல் இப்படியே கூட வியர் பண்ணிக்கலாம். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பட் இன்றைக்கி வந்து நான் இதில் ஸ்டோன் ஒர்க் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கு தேவையான ஸ்டோன்ஸும் நான் அவைலபிள் வச்சுருந்தேன். Round shape and square shape இது ரெண்டு தான் இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சென்டர் பாட்டில் வர அந்த கொஞ்சம் பெரிய பேங்கிள் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்தெந்த இடத்துல வந்து ப்ளேஸ் பண்ணணுமோ அந்தந்த இடத்துல வந்து க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு செகண்டே வந்து நீங்கள் அந்த ஸ்டோன் எடுத்து இதில் ஸ்டிக் பண்ணிடணும். கொஞ்சம் நேரம் விட்டாலும் அந்த க்ளூ வந்து டக்குன்னு வந்து காஞ்சி போயிடும். ஸோ க்ளூ அப்ளை பண்ணிட்டு தேவையான ஸ்டோன்ஸை வந்து நான் இதில் ஒட்ட ஆரம்பிக்க போகிறேன். இதை நீங்கள் வேஸ்ட் பேங்கிள்ஸ் இருக்கும்ல வீட்டில் நம்ம யூஸ் பண்ணி தூக்கி போடுற ஸ்டேஜில் இருக்கிற பேங்கிள்ஸ்லேயும் இந்த மாதிரி த்ரெட் பேங்கிள் வந்து நீங்கள் மேக் பண்ணலாம். நீங்கள் தூக்கி போட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் இப்போ சொல்லியிருக்கேன்ல அதே மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி நீங்கள் த்ரெட் யூஸ் பண்ணி பேங்கிள் மேக் பண்ணலாம். இப்போ நான் எந்தெந்த இடத்துல வேணுன்றதை வந்து செக் பண்ணிவிட்டு லைனாக ஸ்டோன்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதோட ஃபினிஷிங் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் வெளியில் போய் பேங்கிள் வாங்கவே மாட்டீங்க. டைம் ஸ்பெண்ட் பண்ணி இது நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற ஸ்டோன்ஸை வந்து சென்டர் பேங்கிள்க்கும், ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற ஸ்டோன்ஸை வந்து சைட் பேங்கிள்ஸ்க்கும் வந்து நான் அப்ளை பண்ணிட்டேன். இதோட ஃபினிஷிங் உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சூப்பராக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான சிம்பிள் வீடியோ பார்க்குறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.